عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. هو الذي خلق لكم ما في الأرض جميعا ثم استوى إلى السماء فسواهن سبع سماوات وهو بكل شيء عليم. صدق الله العليم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: ما من مسلم يغرس غرسا أو يزرع زرعا فيأكل منه الطير أو إنسان أو بهيمة إلا كان له صدقة أو قال كما عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தம். இறை சாந்தியும் சமாதானமும் நம் ஈருலகத் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள் மீதும், அன்னாரின் அடிச்சோடுகளை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியின்கள், தபா தாபியின்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள் மற்றும் இந்த காணொலியின் மூலம் உலகமெங்கிலிருந்தும் கண்டு கொண்டிருக்கின்ற நம் அனைவர் மீதும் உண்டாகுவதாக. ஆமீன். இந்த ISLAMIYA UBADESANGAL என்ற இந்த தளத்தின் மூலம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நல்ல உபதேசங்களை கேட்டு வருகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நம்மளுடைய இந்த முயற்சியை ஏற்றுக்கொள்வானாக. மேலும் நாம் இதை கேட்பதோடு மட்டும் நிறுத்திவிடாமல் வரும் நாட்களிலே செயலாற்றக்கூடிய நன்பாக்கியத்தையும் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக என்று பிரார்த்தித்தவனாக எனது வார்த்தைகளை துவங்குகின்றேன். இன்றைய தலைப்பாக நாம் பார்ப்பது தற்காலத்தில் இயற்கையுடன் நாம் என்ற தலைப்பில் பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹு தஆலா இந்த மனித சமுதாயத்திற்கு ஏராளமான அருள் கொடைகளை, நியாமத்துகளை தந்திருக்கின்றார். அதிலே விலைமதிக்க முடியாத மிகவும் அழகான ஒரு நியமத்தாக இறைவன் இந்த இயற்கையை தந்திருக்கின்றான். இந்த இயற்கை என்பது இறைவனால் நமக்கு கொடுக்கப்பட்டது. எதற்காக யாருக்காக இந்த இயற்கையை தந்திருக்கின்றான்? இந்த உலகத்திலே உண்டான எல்லா விதமான நியாமத்துகளையும் இறைவன் இந்த மனிதனுக்காக தந்திருக்கின்றான்.
குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லும் பொழுது தன்னை பற்றி அல்லாஹ் அறிமுகப்படுத்துகின்றான். ஹுவல்லதி, அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? ஹலக லக்கும் மாஃபில் அர்லி ஜமீஆ. அல்லாஹ் சொல்கின்றான், ஹலக லக்கும் மாஃபில் அர்லி, பூமியிலே உண்டான எல்லாவற்றையும் அல்லாஹ் நமக்காக வேண்டி படைத்திருக்கின்றான், உங்களுக்காக வேண்டி படைத்திருக்கின்றான். எல்லா ஜீவராசிகளும் எல்லா விதமான நியமத்துகளை கொண்டு ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி இறைவன் இந்த இயற்கையை தந்திருக்கின்றான். இந்த இயற்கையின் மூலமாகத்தான், மரம் செடிகளின் மூலமாகத்தான் மனிதனுக்கு நிறைய விதமான பொருட்கள், உணவு சார்ந்த பொருட்கள், மருந்து சார்ந்த பொருட்கள், இன்னும் எல்லா விதமான பலன்கள் எல்லாவற்றையும் இறைவன் இந்த இயற்கையின் மூலம் கொடுக்கின்றான். ஆனால் இன்றைக்கு இயற்கையோடு நாம் எப்படி இருக்கின்றோம்? நாம் சிந்திக்க வேண்டும். முன்பெல்லாம் எங்கு பார்த்தாலும் மரங்கள் இருக்கும், செடிகள் இருக்கும். ஆனால் இப்பொழுது அப்படி கிடையாது. எப்பொழுது இந்த மரங்களை வெட்டுவது என்றுதான் யோசிக்கிறார்களே ஒழிய, இவைகளின் மூலம் நமக்கு என்ன பயன்கள் இருக்கின்றது, இந்த இயற்கையான சூழலின் மூலம் நமக்கு என்னென்ன கிடைக்கும் என்பதை மறந்த சமூகமாக நாம் இருக்கின்றோம். சில பேரெல்லாம் இயற்கையோடு தொடர்புல இருக்கிறோம்னு சும்மா வெளியில காட்டிக்கிறதுக்காக சில பேர் செய்யறாங்க. ஒரு அரசியல்வாதிகள், சில அரசியல்வாதிகள்லாம் கூட என்ன செய்யறாங்கன்னாக்கா, மரம் நடுற மாதிரி ஒரு போட்டோ போடுவாங்க. பார்த்துருப்பீங்க நீங்க, மரம் நடுற மாதிரி போட்டோ போட்டிருப்பாங்க. மறுநாள் நீங்க அந்த இடத்துக்கு போனீங்கன்னா அங்க மரமும் இருக்காது, செடியும் இருக்காது, ஒண்ணுமே இருக்காது. என்னங்க மரத்தை எங்கானும் ஒன்னையும் காணும் அப்படின்னு சொல்லி கேட்டாக்கா, அது நேற்றைய போட்டோவோடு போயிடுச்சு அப்படின்றாங்க. அப்போ இயற்கையை வளர்க்கின்றோம் என்கின்ற பேரிலே விளம்பரங்கள் செய்கிறார்கள். இப்படி இருக்கக்கூடாது. இயற்கையோடு நாம் தொடர்போடு இருக்க வேண்டும். இறைவன் நமக்காக கொடுத்த இந்த மரங்களையும் செடிகளையும் நாம் பாதுகாக்க வேண்டும். இறைவன் நமக்காக கொடுத்திருக்கிறது, நமக்காக படைத்திருக்கின்றான். மரங்களின் மூலமாக நமக்கு அல்லாஹ் நிறைய விதமான நியமத்துகளை தருகின்றான். இந்த இயற்கையான சூழல்கள் அழியாமல் இருக்க வேண்டும் என்றால் நாம் நிறைய விஷயங்களை செய்ய வேண்டும். குறிப்பாக ஒரு 3 விஷயங்களை நாம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். முதலாவது, நம்முடைய வீடுகளிலே மரங்களை, செடிகளை, தாவரங்களை நாம் நட்டு வைக்க வேண்டும், வளர்க்க வேண்டும். வீடுகளிலே இயற்கையான சூழலோடு நாம் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் எந்த விதமான நோய்களும் எந்த விதமான உடல் ரீதியான பிரச்சனைகளும் சுவாச கோளாறுகளும் ஏற்படாமல் இருக்கும்.
மரங்களின் மூலமாக என்னென்ன பிரயோஜனங்கள் இருக்கிறது தெரியுமா? ஒரு வீட்டில் மரங்கள் இருந்தது என்றால் அந்த மரம் என்ன செய்யும் தெரியுமா? கார்பன் ஆக்சிடென்ட்டை ஆக்சிஜனாக மாற்றி நமக்கு தரும். இயற்கையான ஒரு நல்ல ஒரு சுவாசத்தை அந்த மரத்தின் மூலமாக நாம் பெறுகின்றோம். அது மட்டுமல்ல, வானத்திலிருந்து அழகான மழைகள் நமக்கு கிடைக்கின்றது. இன்றைய காலத்திலே நாம் பார்க்கின்றோம், சரியான மழை காலங்களிலே மழைகள் இல்லை. காரணம் என்ன? மரங்கள் இல்லை. மரங்கள் குறைந்து விட்டது, மழைகளும் குறைந்து விட்டது. மழை பெற வேண்டும் என்றால் நாம் வீடுகளிலே அதிகமான மரங்களை நாம் நட்ட வேண்டும். அது மட்டுமல்ல, நமக்கு பழங்களாக இருக்கட்டும், காய்கறியாக இருக்கட்டும், மருந்து பொருட்களாக இருக்கட்டும், எல்லாவற்றையும் மரம் செடிகளிலிருந்து தான் நாம் பெறுகின்றோம். இவ்வளவு நன்மைகள் உண்டான அந்த மரங்களை சர்வசாதாரணமாக இன்று நாம் வெட்டி கொண்டிருக்கின்றோம். அதை பற்றின சிந்தனை இல்லாமல் நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், இந்த மரத்தை நட்டுவதன் மூலமாக நமக்கு உலகத்தில் மட்டும் பிரயோஜனம் அல்ல, நாளை மறுமையிலும் பிரயோஜனம் இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ஒரு மனிதன் ஒரு மரத்தை நடுகின்றார் அல்லது விவசாயம் செய்கின்றார். அந்த விவசாயம் செய்த பொருட்களிலிருந்து அல்லது அந்த மரத்திலிருந்து பறவைகளோ அல்லது மனிதர்களோ அல்லது விலங்கினங்களோ சாப்பிட்டது என்றால் கானலஹு சதகத்துன், அது அவருக்கு தர்மம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அப்போ நமக்கு இந்த உலகத்திலேயும் நிறைய பிரயோஜனங்கள் தருகிறது, நாளை மறுமையிலும் நமக்கு அதிக விதமான பிரயோஜனங்களை தர இருக்கின்றது, நமக்கு தர்மமாக அமைகின்றது. எனவே இயற்கை அழியப்படாமல் பாதுகாப்பதற்கு நாம் செய்ய வேண்டிய முதல் விஷயம், நம் வீடுகளிலே மரங்களை நாம் வளர்க்க வேண்டும். இரண்டாவது, காடுகளை அழிக்காமல் பாதுகாக்க வேண்டும். காடுகள் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றது. இயற்கையான சூழல்கள் இருக்கக்கூடிய பகுதிகள் கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கி கொண்டிருக்கின்றது. அவ்வாறு சுருங்கி விடாமல் அழிக்கப்படாமல் நாம் பாதுகாக்க வேண்டும். ஏனென்றால் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நன்றாக இருக்க வேண்டும் என்றால், இந்த பூமியிலே எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் மரம், செடிகள், காடுகள் இருக்க வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் பூமியிலே நிறைய விதமான மாற்றங்கள், நில சரிவுகள், நில நடுக்கங்கள் எல்லாம் உண்டாகிவிடும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அது மட்டுமல்ல, இவ்வாறு நாம் இயற்கையை விட்டு தூரமாகிக் கொண்டே இருந்தோம் என்றால் நம்முடைய வருங்காலங்களிலே, எதிர்காலங்களிலே நம் சங்கதியர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாகவும் நம்முடைய வாழ்க்கைகளுக்கே ஒரு மிகப்பெரிய சவாலாகவும் அமைந்துவிடும். எனவே இரண்டாவது விஷயம், காடுகளை அழிக்காமல், வீடுகள் கட்டுகின்றேன், தொழிற்சாலைகள் அமைக்கின்றேன் என்கின்ற பேரிலே மரங்களை, காடுகளை அழிக்காமல் இயற்கையான சூழல்களை பாதுகாக்க வேண்டும். மூன்றாவது, நீர்களை பாதுகாக்க வேண்டும். மழை நீர்களை பாதுகாக்க வேண்டும். நீர் நிலையங்களை பாதுகாக்க வேண்டும். அவைகளையெல்லாம் அசுத்தங்கள் சேர்ந்து விடாமல், மாசுபடாமல் நாம் பாதுகாக்க வேண்டும். ஏனென்றால் நீரின்றி அமையாது உலகு என்று சொல்லுவார்கள். அப்போ தண்ணி என்பது எல்லோருக்கும் முக்கியமானது. விவசாயம் செய்யணும்னாலும் தண்ணி வேணும், வாழ்க்கையை நடத்துவதற்கும் தண்ணி வேணும். எல்லா இடங்களிலும் நமக்கு மிக மிக முக்கியமானது இந்த தண்ணீர். எனவே அதை மாசுபடாமல் நாம் பாதுகாக்க வேண்டும். எல்லா விதமான இயற்கை சூழல்களோடு நாம் வாழ வேண்டும். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் இப்பொழுது சொன்ன இந்த மூன்று விஷயங்களையும், வீட்டிலே மரம் வளர்ப்பதும், காடுகளை அழிக்காமல் பாதுகாப்பதும், தண்ணீர்களை சேமிப்பதும், இந்த மூன்று விஷயங்களையும் நம்முடைய வாழ்க்கையில செய்ய வர வைப்பானாக. மேலும் எதை சொன்னோமோ, எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.